வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Tn eb வேலைக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ உங்களுக்கான காலி பணியிடங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் எப்போ வரைக்கும் விண்ணப்பிக்கலாம், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், புதிய அறிவிப்புகள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், இந்த மாதிரி அரசு வேலைகளை தெரிஞ்சிக்க நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்கம்பியல் உதவியாளர் தகுதிக்கான தேர்வு வந்து விண்ணப்பிக்க வந்து கடைசி நாள் வந்து அக்டோபர் 14ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை விண்ணப்பதாரரை தேர்ந்தெடுத்து தேர்வு மையமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் முதல்வருக்கு அக்டோபர் 17ஆம் தேதிக்குள் கிடைக்குமாறு அனுப்ப வேண்டும். தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வந்து பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம், அதாவது 13 2013 14ஆம் தேதிக்குள் நடைபெறவிருக்கும் மின்கம்பியல் உதவியாளர் தகுதிக்கான தேர்வு அக்டோபர் 17ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதி வாய்ந்த கம்பியல் உதவியாளர், அதாவது தொழிலாளர்களுக்கான மாலை நேர வகுப்பு பயிற்சி மின்கம்பியல் பிரிவில் பயிற்சி பெற்றோர் தேறியவர்கள், தேசிய புனரமைப்பு திட்டத்தில் கீழ் மின்சார பணியாளர் கம்பியியல் பிரிவில் பயிற்சி பெற்றவர்கள் ஆகியோர் மின்கம்பியல் உதவியாளர் தகுதிக்கான தேர்வு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, <clears throat> விண்ணப்பதாரர்கள் http skilltrainingtn.gov. என்ற இணையத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப படிவம் மற்றும் விளக்கம் குறிப்பிட்ட பதிவிறக்கப்படும் செய்து கொள்ளவும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை விண்ணப்பதாரரை தேர்ந்தெடுத்து தேர்வு மையங்களில் அறிவிக்கப்பட்டுள்ள அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் முதல்வருக்கு அக்டோபர் 17ஆம் தேதிக்குள்ளே அனுப்புமாறு வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த Tn eb, அதாவது இபி வேலையை பொறுத்தளவுக்கு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இது வந்துடுச்சு. ஸோ இந்த அறிவிப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட அந்த லைக்கும் போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.